எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளையும் கர்த்தர் நமக்கு கூட்டி கொடுக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியனவாயிருக்கிறது. இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆம் பிரியமானவர்களே, கவலைப்படாமல் காரியங்களை ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து விடுங்கள். கவலைப்படாமல் உங்கள் காரியங்களை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். கவலை உங்களை கட்டி போடக்கூடாது. இந்த காலை வேளையிலே, இந்த வருஷத்தின் இறுதி நாட்களிலே ஆண்டவர் சில ஆலோசனைகளை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நேற்றைய தினத்திலே கூட லக்கும் லட்சியமும் நமக்கு அவசியம் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இந்த நாளிலே கவலை உங்களை கட்டி போடக்கூடாது என்று தம்முடைய சத்திய வார்த்தையை அனுப்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஏதோ ஒரு பாரம், ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பலவீனம் உங்களை முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறதா? சிலருடைய நிந்தையான வார்த்தைகள், சிலருடைய நம்பிக்கை துரோகங்கள், சில தோல்விகள், சில நஷ்டங்கள், சில எதிர்மறை நிகழ்வுகள் இந்த வருஷத்தின் இறுதி நாட்களிலே ஆவிக்குரிய ஓட்டத்திற்கு தடையை கொண்டு வருகிறதா? ஏதோ ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த வசனத்தில் ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளுமா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கவலை நம்மை கட்டி போட்டுவிடும், சோர்வை கொண்டு வந்துவிடும், முன்னேற முடியாமல் தடை பண்ணிவிடும். வேதத்திலே கூட எலியா என்கிற மனுஷன் சோர்ந்து போன பொழுது அவன் இப்படியாய் செபிக்கிறான், போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல என்று சொல்லுகிறான். ஆனால் அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் என்ன பதில் கொடுத்தார் தெரியுமா? தூதனை அனுப்பினார். தூதன் வந்து அவனுக்கு சொன்ன வார்த்தை, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம்.
நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி அவனை பலப்படுத்தி அனுப்பினார். இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிறார். நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். கவலைப்படுகிறதினால் ஒரு நன்மையும் ஏற்பட போவதில்லை. மாறாக உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்துவிட்டு தேவன் உங்களுக்கு நியமித்த ஓட்டத்தை ஓடிக்கொண்டே இருங்கள். எதுவும் உங்களை சேதப்படுத்தாது. எந்த காரியமும் உங்களை கட்டி போட முடியாது. எதுவும் உங்களை மேற்கொள்ள முடியாது. இந்த நம்பிக்கையும் விசுவாசமும் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு உண்டாவதாக. உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிற காரியங்கள், உங்களை வேதனைப்படுத்துகிற காரியங்கள், உங்களை தடை பண்ணுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனுடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். எல்லாவற்றையும் குறித்து தேவனுக்கு தெரியப்படுத்தி விடுங்கள். காலையில் எழுந்த உடனே அந்த காரியத்தை நீங்கள் செய்யுங்கள். அன்று நீங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு காரியத்தையும் அவருடைய பாதத்தில் வைத்துவிட்டு எழுந்து முன்னேறுங்கள். உங்களுக்கு முன்பதாக ஆண்டவர் செல்வார், கோணலை செவ்வையாக்குவார், தடைகளை நீக்குவார். நீங்கள் ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ்வீர்கள். இந்த வருஷ கடைசியில இன்னும் சில நாட்களிலே நாம் புதிய ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், உங்கள் காரியங்களை நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய வேலை ஒன்றே ஒன்றுதான், உங்கள் காரியங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பிற்பாடு அதை குறித்து சிந்திக்காமல் முன்னேறி செல்லுங்கள். ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கவலை எங்களை கட்டி போடக்கூடாது என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். நாங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே வைத்துவிட்டு உமக்குள்ளே பலனடைந்து முன்னேறி செல்லுவதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்வீரா. உம்முடைய திருக்கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள், தேவன் உங்களுக்கு இருக்கிறார். ஆமேன்.